நண்பர்களே, இன்று ஜூலை மாதம் ஏழாம் திகதி, இப்பொழுது பத்தொன்பது பதினாறு லண்டனில் நேரம் ஏழு மணி பதினாறு நிமிடங்கள் மாலை. யமனில் ரெட் பிளாக் என்கின்ற யமனை நோக்கி இஸ்ரேல் ரெட் பிளாக் என்கின்ற தற்பொழுது யுத்த நடவடிக்கையை ஆரம்பித்திருக்கிறது. மிகப்பெரிய தாக்குதல்களை இஸ்ரேல் மேற்கொண்டு வருகிறது. அதே போல மூர்க்கத்தனமாக யமன் ஹூத்திகள் இஸ்ரேலை நோக்கி தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இது தொடர்பான தகவல்கள் பிரேக்கிங் நியூஸாக தற்பொழுது வந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். யமன் ஹூத்திகள் தங்களுடைய கப்பலை மூழ்கடித்ததாக சொல்லி இஸ்ரேல் தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறது. ஹூத்திகளும் இஸ்ரேலை நோக்கி ஏவுகணைகளை தொடர்ந்து ஏவி வருகின்றார்கள். இஸ்ரேலிய இராணுவம், விமானப்படை ஹூதிதா துறைமுகம், ரசிசா துறைமுகம் மற்றும் மசலிப் துறைமுகங்களை தாக்குகின்றது. ஆகவே ஹூத்திகளுடைய முக்கியமான துறைமுகங்களை தாக்கிவிட்டால் ஹூத்திகள் தங்களுடைய மூர்க்கத்தனத்தை நிறுத்திக் கொள்வார்கள் என்று இஸ்ரேல் இராணுவம் தற்பொழுது நினைக்கிறது. அது மட்டுமல்ல, தற்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் ஈரானுடன் அடுத்த யுத்தத்திற்கு தயாராகி கொண்டிருக்கும் சூழ்நிலையிலே ஹூத்திகள் மிகப்பெரிய ஆபத்தாக இஸ்ரேலுக்கு மாறி வருகின்றார்கள். இதன் காரணத்தினால் ஹூத்திகளை எவ்வாறாவது முடக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இந்த தாக்குதல் நடவடிக்கைகள் நடைபெற்று வருகின்றன. ஹூத்திகள் குழு இஸ்ரேலுடன் தாக்குதல்கள் நடத்தியதை தொடர்ந்து செங்கடலில் ஒரு கப்பலை தாக்கியதாக யமனின் ஹூத்திகள் தெரிவித்தார்கள். அது மூழ்கடிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஆகவே இப்ப யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் ஹூத்திகள் கப்பல்களை தாக்குவதன் காரணத்தினால் தொடர்ச்சியாக இஸ்ரேலுக்கு வருகின்ற பொருட்கள் தடைப்படுகின்றன. அது மட்டுமல்ல, ஹூத்திகளுடைய செங்கடல் தாக்குதல் ஒரு பெரும் பிரச்சனையாகவே அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. லைபீரிய கொடியோடு கூடிய மெஜிக்சிஸ் கப்பலின் மீதான தாக்குதல் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. திங்கட்கிழமை பிற்பகல் ஹூத்திகள் தங்களுடைய தாக்குதலை ஆரம்பித்தார்கள். தாக்குதலுக்கு பிறகு மெஜிக்சிஸ் தீப்பிடித்து எரிந்தது. அங்கு ஹூத்திகள் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன் படகுகள் மூலம் தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். ஆகவே அந்த குழுவினர் கப்பலை கைவிட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இது இஸ்ரேலுக்கு பெரும் கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஹூத்திகள் இவ்வாறு அந்த இடத்தில் முன்னேறுவது மிகப்பெரிய சிக்கலாக இஸ்ரேல் நினைக்கிறது. அது மட்டுமல்ல, ஹூத்திகளுடைய ஆதிக்கம் இருக்கும் வரை ஈரானை தாக்குவது மிக பெரும் பிரச்சனை. ஏனென்றால் ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தும் பொழுது ஹூத்திகளும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவார்கள். ஆகவே இரண்டு பக்க போர் முனைகளை திறக்க வேண்டிய ஒரு நிலைமை இஸ்ரேலுக்கு இருக்கிறது. ஈரான் மீதான தாக்குதல் வெகு விரைவில் ஆரம்பிக்கப்படும் என்று இராணுவ ஆய்வாளர்கள், படைத்துறை ஆய்வாளர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன துறைமுகங்களுக்குள் நுழைவதற்கான தடையல் தடையை தங்கள் கப்பலுக்கு சொந்தமான நிறுவனம் மீண்டும் மீண்டும் மீறியதற்கு பதிலளிக்கும் விதமாக மெஜிக் சிஸ் என்ற கப்பலை குறிவைத்தார்கள் ஹூத்திகள் என்று ஹூத்திகள் சொல்கின்றார்கள். இப்ப என்னன்னா, துறை பாலஸ்தீன துறைமுகங்களுக்கு போய் அந்த மக்களுக்கு உணவு மற்றும் பொருட்கள் வழங்குவதற்கான தடையை தொடர்ச்சியாக இஸ்ரேல் தடை செய்து வரும் சூழ்நிலையில் ஹூத்திகள் சொல்கின்றார்கள், அந்த தடைகளை எடுத்து விடுங்கள், நாங்கள் உங்களை தாக்க மாட்டோம் என்று. ஆனால் இஸ்ரேல் விடாப்படியாக நிற்கிறது. அமெரிக்காவினுடைய ஆதரவோடு இந்த தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை தற்பொழுது நடைபெற்று வருகின்றன. பாலஸ்தீனத்தை உடைய யுத்த நிறுத்தம் தொடர்பாக பேசுகின்றார்கள். ஆனால் அது இன்னும் ஒரு முடிவை எட்டவில்லை. எவ்வாறாவது ஏற்கனவே பெஞ்சமின் நெதன்யாகு டொனால்ட் ட்ரம்போடு பேசிவிட்டு வந்த பிறகுதான் ஈரானுடனான தாக்குதலை ஆரம்பித்தார். அதே போல தற்பொழுது மீண்டும் பேசுகின்றார். மீண்டும் ஈரானுடனான தாக்குதல் ஆரம்பிக்கப்படக்கூடிய சாத்திய கூறுகள் இருப்பதாகவே இராணுவ ஆய்வாளர்கள் மற்றும் படைத்துறை ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். தற்பொழுது யமனில் ஹூத்திகளில் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளில் மூன்று துறைமுகங்கள், ஒரு மின் உற்பத்தி நிலையத்தை குண்டு வீசி அளித்ததாக இஸ்ரேலின் ராணுவம் தெரிவித்திருக்கிறது. ஈரான் நட்பு நாடுகள் இஸ்ரேலிய பிரதேசத்தை நோக்கி மேலும் ஏவுகணைகளை வீசும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்ப பொதுவாகவே ஈரானுக்கு நட்பு நாடுகள் என்ன? ஹூத்திகள் தான் தற்பொழுது இருக்கின்றார்கள். அடுத்தது ஹிஸ்புல்லாவை பொறுத்தளவில் ஹிஸ்புல்லா அழி அரவாசி கிட்ட அழிந்து விட்டது. ஆனால் தற்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் ஹமாஸை எந்த விதத்திலும் இஸ்ரேல் தாக்கி அழிக்க முடியாமல் இருக்கிறது. எப்பொழுது ஒரு ஒரு முப்பது வீத தேர்ட்டி பர்சன்ட் நிலம்தான் தற்பொழுது ஹமாஸினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற சூழ்நிலையிலும் இவர்கள் இஸ்ரேலிய படையினர் உள்ளே நுழைகின்ற பொழுது ஹமாஸ் தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தி வருகிறது. செங்கடல் கரையில் உள்ள ஹூதிதா, ராசி ராசிசா மற்றும் அசாலிப் துறைமுகங்களையும் ராஸ் ஹதீப் மின் உற்பத்தி நிலையத்தையும் தாக்கியதாக இஸ்ரேல் தற்பொழுது தெரிவிக்கப்படுகிறது. இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, ஹூதிதா துறைமுகத்தில் வைக்கப்பட்டிருந்த கேலக்சி லீடரில் உள்ள ஒரு ரேடார் அமைப்பையும் தாக்கியதாக இஸ்ரேல் சொல்கிறது. உயிரிழப்புகள் குறித்து உடனடியாக தகவல்கள் இன்னும் வரவில்லை என்று அல் ஜசீரா குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிறது. இஸ்ரேலிய தாக்குதல் கிட்டத்தட்ட ஒரு மாதம் இடைவெளி விடப்பட்டு இப்பொழுது அடுத்த தாக்குதல் ஆரம்பமாகி இருக்கிறது. ஹூத்திகளால் ஏவப்பட்ட ஏவுகணையை இடைமறித்ததாக இஸ்ரேல் குறிப்பிடுகின்றது, இராணுவம் குறிப்பிடுகிறது. ஆனால் இஸ்ரேலிய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டதற்கு பிறகு யமனிலிருந்து இஸ்ரேலியை நோக்கி இரண்டு பெரிய ஏவுகணைகள் ஏவப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் சொல்கிறது. யமன் ராணுவ செய்தி தொடர்பாளர் யஹ்யா சாரி தாக்குதல்களுக்கு பொறுப்பேற்றிருக்கின்றார். நாங்கள் தான் இந்த தாக்குதலை நடத்தினோம் என்று பொறுப்பேற்றிருக்கின்றார். இந்த ஆக்கிரமிப்புக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஹூத்திகள் பென்குரியன் விமான நிலையம் மற்றும் அஷ்டோத் ஈலா துறைமுகங்கள் மற்றும் அஷ்கெலோனில் உள்ள ஒரு மின் நிலையத்தை குறிவைத்தார்கள் என்று ஒரு வீடியோ வீடியோ அறிக்கையிலே சாரி தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலிய இராணுவத்தால் சமீபத்தில் ஏவுகணைகளை இடைமறிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. இருப்பினும் அந்த ஏவுகணைகளை இடைமறிக்கும் முயற்சிகள் தோல்வியில் முடிவடைந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏன்னா இஸ்ரேலுக்குள்ள இருந்து செய்திகள் வெளி வருவது தடை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஏவுகணைகளால் காயங்கள் அல்லது தாக்கம் ஏற்பட்டதாக எந்த அறிக்கையும் இதுவரை இல்லை என்று இஸ்ரேலிய அவசர சேவை சொல்கிறது. இஸ்ரேலிய தாக்குதலுக்கு உள்ளான காசாவில் உள்ள பலஸ்தீனியர்களுக்கு தாங்கள் துணை புரிவதாக ஹூத்திகள் சொல்கின்றார்கள். இஸ்ரேல் மீதான இந்த தாக்குதல்களுக்கு காரணம் பலஸ்தீனர்களுக்கு சாப்பாட்டை விடுங்கோ, பொருட்களை விடுங்கோ, அவர்களுக்கு தேவையான விஷயங்களை விடுங்கோ, அதை விட்டால் நாங்கள் தாக்குதலை நிறுத்துவோம் என்று ஹூத்திகள் சொல்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காசா மீதான இஸ்ரேலின் போர் ஆரம்பித்ததிலிருந்து ஹூத்திகள் இஸ்ரேல் மீது நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை வீசியிருக்கிறார்கள். மற்றும் முக்கியமாக செங்கடல் பாதையில் வணிக கப்பல் மீது நூற்றுக்கும் மேற்பட்ட தாக்குதல்களை நடத்தியிருக்கின்றார்கள். பல கப்பல்களை சேதமாக்கி இருக்கின்றார்கள். இன்றுதான் மிகப்பெரிய தாக்குதலில் கப்பல் எரிந்து கொண்டிருக்கிறது. ட்ரோன் தாக்குதல், தற்கொலை ட்ரோன் தாக்குதல் மூலமாக தாக்கி இருக்கின்றார்கள். ஜனவரி மாதம் ஹமாஸ் மற்றும் இஸ்ரேலிடையே ஏற்பட்ட போர் நிறுத்தத்திற்கு பிறகு ஹூத்திகள் தங்கள் தாக்குதல்களை நிறுத்தினார்கள். ஆனால் மார்ச் பதினைந்தாம் தேதி அன்று அமெரிக்கா யமன் மீது தாக்குதலை ஆரம்பித்த பின்னர் அதனைத் தொடர்ந்து வந்த வாரங்களிலே கிட்டத்தட்ட முன்னூறு பேர் கொல்லப்பட்டார்கள் யமனில். ஹூத்திகள் அதற்கு பிறகு தாக்குதல்களை மீண்டும் ஆரம்பித்தார்கள். காசா மீதான இஸ்ரேலின் போரில் சாத்தியமான ஒரு போர் நிறுத்தம் சமநிலையிலே ஒரு தொங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் மத்திய கிழக்கில் உள்ள ஒரு முக்கியமான தருணத்தில் இந்த சமீபத்திய மோதல் வெடித்திருக்கிறது. ஈரானின் சக்தி வாய்ந்த அணுசக்தி தளங்களை சேதப்படுத்திய அமெரிக்க வான்வெளி தாக்குதலை தொடர்ந்து அதன் அணுசக்தி திட்டம் குறித்த பேச்சுவார்த்தைகளை மீண்டும் ஆரம்பிக்கலாமா வேண்டாமா என்று தெஹரான் ஈரான் யோசித்துக் கொண்டிருக்கும் வேளையில் ஹூத்திகள் இந்த துறைமுகங்களை தாக்கியிருக்கின்றார்கள். ஈரா இஸ்ரேலுடைய துறைமுகங்களை தாக்கியிருக்கின்றார்கள். ஹூத்திகளின் செய்தி தொடர்பாளர் அமீன் ஜஹான் யமன் சொல்லும் பொழுது வான் பாதுகாப்பு இஸ்ரேலின் போர் விமானங்களில் பெரும்பாலான போர் விமானங்களை பின்வாங்க கட்டாயப்படுத்தி இருக்கிறது என்று ஹூத்திகள் சொல்கின்றார்கள். வந்த விமானங்கள் திரும்பி போய்விட்டன என அவர்களுடைய வான் பாதுகாப்பு மூலமாக சுட்டிருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேலுடைய போர் விமானங்கள் எவ்வளவுதான் மிகப்பெரிய ரேடார்களை இடைமறிக்கக்கூடியதாக இருந்தாலும் கூட ஒரு சில நேரங்களில் அவர்களும் தாக்குதலுக்கு உள்ளாகி விடுவார்கள். ஆகவே உள்ளூரில் உற்பத்தி செய்யப்பட்ட தரையிலிருந்து ஆகாயம் நோக்கி ஏவப்படுகின்ற ஏவுகணைகள் மிக முக்கியமாக இஸ்ரேல் மீது ஏவப்பட்டதாக ஹூத்திகள் சொல்கின்றார்கள். இப்ப ஏமன் தலைநகர் சனாவிலிருந்து செய்தி வெளியிடும் அல் ஜசீராவின் நபீல் அலியூசெஃபி சொல்கின்றார்கள், ஹூத்திகள் மீதான தாக்குதல்கள் சாதாரணமான தாக்குதல்களாக இருக்க மாட்டாது, மிகப்பெரிய தாக்குதல்களாக இஸ்ரேலும் கொடூர தாக்குதல்களை நடத்தி வருகிறது. அதே போல ஹூத்திகளும் தொடர்ச்சியாக தாக்குதல்களை நடத்தி வருகின்றார்கள் என்று செய்தியாளர்கள் சொல்கின்றார்கள். ஹூத்திகள் இதுவரை எந்த ஒரு மனித இழப்புகள் தொடர்பாக, மரணங்கள் தொடர்பாக அறிவிக்கவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. தாக்குதலுக்கு முழுமையாக உரிமை கோரியிருக்கின்றார்கள். ஆனால் ஹூத்திகள் மீதான தாக்குதலுக்கு ஐக்கிய ராச்சியம் இன்னும் உரிமை கோரவில்லை, யூகே இன்னும் உரிமை கோரவில்லை. தனித்தனியாக இஸ்ரேலிய படைகளும் லெபனானில் குண்டு வீசி நாட்டின் தெற்கு மற்றும் கிழக்கு பெக்கா பிராந்தியத்தில் உள்ள ஹிஸ்புல்லா இலக்குகள் மீதும் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கின்றன. நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி போர் நிறுத்தம் வந்ததன் பிறகு இப்பொழுது மீண்டும் லெபனான் மீது அவ்வப்பொழுது தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தி வருகிறது. ஏனென்றா இது தொடர்ச்சியான ஒரு தாக்குதல் நடவடிக்கைகளாகவே இருக்க போவதாக போரியல் ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். இப்ப நாங்கள் ஒருபோதும் அடிபணிய மாட்டோம் என்று ஆஷுரா தினத்தன்று அலி கமேனி அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள், ஈரானியர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இப்பொழுது கடந்த மொஹர்ரம் முதலாம் தேதி நடைபெற்ற இந்த ஆஷுரா தினத்தன்று அவர்கள் எல்லோரும் ஒற்றுமையாக கூடி உணர்ச்சி பூர்வமான விடுதலை உணர்வை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஈரானிய புரட்சிகர தலைவர்கள் தங்கள் சக்தியை அந்த நாட்டில் உள்ள மதத்தின் வலிமையிலிருந்து பெறுகின்றார்கள் என்று ஆஷுரா நினைவூட்டுகிறது என ஈரான் சொல்கிறது. இஸ்ரேல் ஈரானை தாக்கியதிலிருந்து முதன்முறையாக ஈரானின் உச்ச தலைவர் பொதுவிலே வந்திருக்கின்றார், வெளியில் வந்திருக்கின்றார். ஆஷுரா பிரார்த்தனைகளில் ஆயத்துல்லா அலி கமைனி அவரது ஆதரவாளர்கள் மத்தியிலே வந்து பேசினார். ஆதரவாளர்கள் மகிழ்ச்சியோடு வரவேற்றார்கள். திரும்பவும் தங் அவரை வரவேற்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இது ஒரு மிகப்பெரிய எதிரியான அமெரிக்கா இஸ்ரேலுடன் தாங்கள் போர் செய்ய தயாராக இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆகவே தொடர்ந்தும் இந்த பிரச்சனை நீளத்தான் போவதாக தெரிகிறது. ஈரானிய அரசாங்கமும் இராணுவமும் இன்னும் ஒரு சுற்று மோதலுக்கு தயாராக இருக்கின்றன என்பதுதான் இராணுவ ஆய்வாளர்கள் சொல்கின்ற விடயம். ஏனென்றால் குறிப்பாக இஸ்ரேல் எந்த ஒரு நேரத்திலும் இஸ்ரேலை நம்பக்கூடாது, எந்த ஒரு நேரத்திலும் தாக்குதல் நடத்தும். ஆகவே நாங்களும் அந்த தாக்குதலுக்கு தயாராக இருக்கின்றோம், அமெரிக்கா தாக்கினாலும் நாங்கள் தாக்குவோம் என்று ஈரான் சொல்கிறது. ஆகவே இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் எவ்வாறாவது ஹூத்திகளை முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இஸ்ரேல் இருக்கிறது. ஆனால் ஹூத்திகளை அவ்வளவு இலகுவாக முடிக்க முடியாது என்பதே போரியல் ஆய்வாளர்களின் கணக்காக இருக்கிறது. பார்ப்போம், தொடர்ந்து செய்திகள் வரும் பொழுது நான் உங்களுக்கு தருகின்றேன். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.